அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலைமணி அம்மா போற்றி. பூர நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன தொழில் செய்யலாம், என்ன வேலைக்கு போகலாங்கிறத பார்க்கலாம். கலைத்துறை நடிகர் நடிகை ஆகலாம். அந்த துறையில் ஏதாவது வேலைக்கு போகலாம். பெரிய பெரிய நடிகராகலாம், இல்லைன்னா சிறிய அளவு ஜூனியர் ஆர்டிஸ்ட் போன்ற நடிகர்களாக இருக்கலாம். லைட் மேனு அது மாதிரி அந்த துறையில் கலைத்துறையில் ஏதாவது ஒரு வேலையில் இருக்கலாம். அது மாதிரியான கிரகநிலை இருக்குது. அதே மாதிரி வந்து அரசியல்வாதியாக அரசியலை கீழேருந்து மேலே வரைக்கும் பெரிய பதவிகள் வரைக்கும் வகிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிகப்பெரிய ஜவுளி நிறுவனங்கள் நடத்துறது, இல்லைன்னா ஜவுளி நிறுவனங்களில் பணிபுரிகிறது, இது மாதிரியான வேலை. விளையாட்டு வீரர், அரசாங்கத்தால் அவார்டு வாங்கக்கூடிய விளையாட்டு வீரராக இருக்கலாம். விளையாட்டுத்துறையில் பெருசாக சாதிக்கக்கூடியவர்களாக விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக இருக்கலாம். அரசு அதிகாரிகளாக ஒரு சிலர் இருக்கலாம். ஒரு சிலர் கம்ப்யூட்டர் துறையில் இருக்கலாம். நகைக்கடை வியாபாரம், நகைக்கடையில் வேலை செய்கிறது, அந்த நகைகள் செய்கிறது, உற்பத்தி பண்ணுறது, இது மாதிரியான தொழில், துணிக்கடை, அது மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி ஃபேன்சி ஸ்டோர், இது மாதிரியான சார்ந்த விஷயங்களில் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருள், இது மாதிரியான ஆடம்பர பொருட்கள், அலங்கார பொருட்கள் சம்மந்தப்பட்ட கடைகளில் நடத்துகிறது, இல்லைன்னா அதில் வேலை பார்க்குறது, அது மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.